பெண்களுக்கான சட்டம்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் அந்த சட்டம் ஒன் சைடாக இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இதனால பெண்களுக்கு பாதுகாப்பு, ஆனால் எங்களை மாதிரி நல்ல ஆண்களுக்கு இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் பிள்ளைகளை யாராச்சும் ஃபாலோ பண்ணீங்கன்னா தயவு செய்து அன்ஃபாலோ பண்ணிடுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இதுவே பிள்ளைகளை ஃபாலோ பண்ணீங்கன்னா அஞ்சு வருஷம் தண்டனையா. அதாவது நல்லா பேசிட்டு இருந்தேன், கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க, சமாதானம் பண்ணுறதுக்கு பின்னாடி ஓடினா கூட இவன் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அஞ்சு வருஷம் கேள்வி கேட்பாடே கிடையாது. இப்போ புதுசாக ஒரு இந்த சட்ட திருத்த மசோதாவை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கிற அந்த குற்றங்கள் இருக்கு இல்லையா, பிள்ளைய நம்ம டெய்லி பேப்பரில் படிக்கிறோம்ல, அந்த குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள். அதான் அந்த ஏற்கனவே இதுக்கெல்லாம் வந்து தண்டனை இல்லையா அப்படின்னு கேட்டுறாதீங்க, அதெல்லாம் நிறைய இருக்குது. இருந்தாலும் அந்த தண்டனைகளை இன்னும், அதாவது தண்டனைகள் கிடையாது, சட்டங்களை இன்னும் பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லாக இறக்கியிருக்காங்கன்னு வைங்களேன். ஒருத்தன் திரும்ப திரும்ப ஒரு பொண்ணு அந்த பாலியல் வழக்குகளை மாட்டிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு மரண தண்டனை வரைக்கும் போகுதான். மரண தண்டனை திரும்ப திரும்ப. ஆனால் எத்தனை தடவை அந்த திரும்ப திரும்பன்றது எத்தனை தடவைன்றது தெரியாது. ரெண்டா, மூணா, அஞ்சா, பத்தா, அந்த திரும்ப திரும்பன்றது அப்போ அவங்களுக்கு தோன்றது தான் வந்து கணக்கு அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா அதோட அந்த வரையறை அப்படின்றது வந்து அங்கே கிடையாது. இது இல்லாமல் வந்து இந்த குற்றங்கள், சின்ன சின்ன தீவிர குற்றங்கள், அதுக்கப்புறம் அதிதீவிர குற்றங்கள், அப்புறம் மிதமான குற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல வந்து போட்டிருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிறது சட்டம் வந்து சரியில்லைன்னு கிடையாது சார். ஏற்கனவே இதுக்கு வந்து ஏகப்பட்ட ஒன்றும் இல்லை. போக்சோ வழக்கில் உள்ளே போனான்னா அவனுக்கு வெளியில் வர்றது கண்டிப்பாக தண்டனைலாம் வந்து குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனைன்றதுலாம் நிறைய இருக்குது. ஆனால் இங்கே பிரச்சனையே என்ன தண்டனைன்றது கிடையாது, எப்போ தண்டனைன்றது தான் பிரச்சனை. அங்கே தான் இருக்குது. அதை சரி பண்ணி, அதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்றத நிரூபித்தாலும் அந்த ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கிறான்ல, உய்யாரமாக இருக்கிறான்ல, அவனுக்கு இந்த தண்டனையெல்லாம் வந்து கிடைக்கக்கூடாத அளவுக்கு போராடுறதுக்கு நிறைய அவனுக்கு நம்ம சுதந்திரம் கொடுக்குறோம். அவன் கையில் காசு இல்லை, ஒருவேளை ஆப்போசிட்டில் இருக்கிறவன் ஒன்றும் இல்லாதவன் ஒரு வெறும் பயலாக இருந்தேன் அப்படின்னா அவனுக்கு ஈஸியாக தண்டனை கிடச்சிருக்கு. பல இடங்களில் கிடச்சிருக்கு. ஏன் இங்கே இப்போ கூட இந்த மரண தண்டனைலாம் கொடுத்துருக்காங்க சில பேருக்கு, இதே மாதிரியான கேஸில் மாட்டியிருக்கவங்களுக்கு. ஆனால் அதே நேரத்தில் அவன் ஆப்போசிட்டில் இருக்கிறவன் கொஞ்சம் வெல்த்தியாக, வெல் செட்டில்டாக, அரசியலையும் இருந்து காசும் வச்சிருந்து ஒரு ச செல்வாக்காக இருக்கிறான்னு வைங்கள, ஆள் மைனரு, ஆ ஓகே, அந்த ரேஞ்சில் வச்சுருந்தோம். அவனுக்கெல்லாம் நம்மளால் வாங்கி கொடுக்குறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. அதையும் அவங்க விட மாட்டாங்க. அவனுக்காக போராடி அவனை வெளியில் கொண்டு வந்து வீட்டுக்கு அனுப்புறதுல பல பேர் வெறியோடு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா எவ்வளோ தூரம் வந்து காசால் அடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அடிச்சிருக்காங்க. இப்போ பிரச்சனை தண்டனைன்றது கிடையவே கிடையாது சார். ஓகே, அந்த தண்டனையை நீங்கள் எப்போ கொடுக்குறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. இல்லைன்னா ஏற்கனவே நம்ம ஊரில் யாரும் வந்து இது குத்தம் பண்ணிட்டு கூலாலாம் தெரியலை. ஆக்சுவலி திரியிறாங்க. அது ஏன் திரியிறாங்கன்னா இவங்கெல்லாம் என்னத்தை கேஸு நடத்தி நம்மளை போய் உள்ளதில்லை. அதுதான் ஏற்கனவே பெரிய பெரிய சட்டம்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. உள்ள வெளியிலே வர முடியாதபடியான சட்டம்லாம் அப்பையிலேருந்து இருக்குது. ஆனால் எந்த சட்டமும் அவங்கள தூக்கி உள்ளே வைக்க முடியாத அளவுக்கு பூட்டி கிடக்கு. இதுக்கு அதாவது ஒரு குற்றவாளி வெளியில் சுற்றுறானா அதுக்கு போலீஸும் அரசாங்கமும் தான் பொறுப்பு. அவங்க நினச்சா உள்ளதுக்கு போகலாம். கோர்ட்டில் போயிட்டு ஆதாரத்தை கொடுத்து இதுதான் அப்படின்னா கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி கோர்ட்டு இங்கே தீர்ப்பு கொடுத்துரும். அதான் இங்கே செஷன் கோர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ஹை கோர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் இருக்குது. எல்லா கோர்ட்லேயும் ஒரே மாதிரியான தீர்ப்பு வருன்றது சொல்ல முடியாது. அவன் இங்கே அப்பீல் பண்ணாமல் மேலே போயிட்டு ஜாமீன் வாங்கிட்டு வெளில போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. யார் யார் அவ்வளோ தூரம்லாம் போயிட்டு போராடுறது சார்? யோசிச்சு பாருங்களேன். அடுத்தடுத்து நிறைய இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ இந்த கடுமையான சட்டங்கள் கொண்டு வர்றீங்கள, இதனால் பாதிப்புகளும் ஏற்படலாம். நிறைய பொய் கேஸுகள் வரும், நிறைய பொய் கேஸ் வரும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அத்தனை பேர் உண்மையாகவே இருக்க மாட்டாங்க. வேண்டாத எவனாச்சும் இருந்தால் டப்புன்னு வெறுப்பில் ஒரு கேஸை போட்டு விட்டு போயிடுவாங்க. இல்லைன்னு போராடுறதுக்கு அவன் அவ்வளோ கஷ்டப்படணும். கூடவே இன்னொன்னையும் பண்ணிடுங்க. ஏன்னா நிறையா பொய் கேஸெல்லாம் இது வரைக்கும் பதிவாகிருக்கு. அதான் என்ன போடணும்னா, யாராச்சும் பொய் கேஸ் போட்டால் அந்த கேஸு யார் போட்டாங்களோ பொய் கேஸில் நிரூபணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் சிறை தண்டனை, இல்லை ஒரு பத்து வருஷம் கடுங்காவல் தண்டனை, எதையாச்சும் ஒன்று சொல்லிடுங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டு சைடும் பார்க்கணும்ல, இந்த சைடும் பார்க்கணும் அந்த சைடும் பார்க்கணும். நம்ம பாதுகாப்புன்றது பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் தேவை தானே. எங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க இல்லை, நல்லவங்க இருக்கிறாங்கவா, இல்லை இல்லை நீங்கள் எதுவும் சொல்லிட முடியாது இல்லை. அதனால் அவங்களுக்கும் சேர்த்தாப்புல நீங்கள் கொண்டு வந்த சட்டம் நல்ல சட்டம். அதெல்லாம் வந்து ஏன் இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னு யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் எப்படி இதெல்லாம் வந்து உள்ள நுழைக்க போகிறீங்க? இந்த சட்டம்லாம் வந்து வழக்கம் போல் வந்து இந்த இந்த ஆயுத பூஜையை புக் எடுத்து புரட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டுமே வந்து இருக்கக்கூடாது. அது இருக்குது, அது தெளிவாக இருக்குது, அது வந்து புழக்கத்தில் இருக்குது. ஒன்று ரெண்டு அங்கே இங்கேன்னு வரக்கூடாது. ஒன்று ரெண்டை கூட விட்டுறாமல் எல்லா கேஸுக்கும் இந்த வேலையை பார்க்கணும். நம்பிக்கை வர்றது ஒரு விஷயம் சொல்லவா, இப்போ ப்ரூவ் ஆகிருக்கணும்னா சில கேஸு கோர்ட்டில் தண்டனை அனுபவிச்சுட்டு பாரு, அவங்களுக்கு ஏன் நீங்கள் இதை கொடுக்கக்கூடாது?
அவங்களுக்கு ஏன் அதை கொடுக்கக்கூடாது? எதுக்கு முன்னாடி, அதாவது இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் இல்லைன்னு ஆயிருமா என்ன? அதுவும் தானே. திரும்ப திரும்ப பாலியல் வழக்கில் எத்த திரும்ப திரும்பனா கோர்ட்டுக்கு வந்து பாலியல் வழக்கு கிடையாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க. அப்படி இருக்கவும் கூடாது. ஒருத்தர் தொடர்ந்து தப்பு பண்ணி அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு தப்புல மாட்டிக்கிட்டான் அப்படின்னா, ஒரு அஞ்சு பேரை வந்து இதே மாதிரி பண்ணி ஆறாவது பண்ணுற ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டா அப்படின்னா அதுவும் திரும்ப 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 பண்ணுற வழக்கு தான். மாட்டினா மட்டும்தான் வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்க கூடாது. மாட்டினதுக்கப்புறம் எவ்வளவு செஞ்சால் எத்தனை பேரை செஞ்சான்றதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உண்மையிலே நல்ல நாடு திருந்திரும். இன்னொன்று சொல்லவா, உங்கள் மேலே அரசாங்கத்துக்கு மேலே ஒரு நம்பிக்கை வரும், ஒரு மதிப்பு வரும். போலீஸ்னால் வந்து அவன் அப்படியே பெருமையாக பேச ஆரம்பிப்பான். பார்க்குறப்ப மரியாதையாக பார்ப்பேன். எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பாங்க. சார் சார் எல்லாமே இருக்குது. மனசு வந்து கொடுக்கறது வேற, அது வேற, மிரட்டி வாங்குறது வேற. ஆனால் இதெல்லாம் வந்து உண்மையிலே ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்கள் பண்ணதெல்லாம் இது பயன்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். ஆனால் மறுபடியும் அவன் கேஸு நடத்தி அவன் கூட போராடி வெளியில் இருக்கிறவங்க மாரடிச்சு அதை கொண்டாந்து நீங்கள் அவனை தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்குள்ள அவன் வெளியில் வந்துட்டான், இல்லை வெளியில் இருக்கும்போதே சந்தோஷமாக செத்து போயிட்டான்னா இந்த சட்டமும் வேஸ்ட்டு தான்.